யானைக்கு எவ்வளவு ஹைலைட் இருக்குது, அதை விட்டு பிச்சை எடுப்பாங்களான்ற மாதிரி இவ்வளவு ஹைலைட்டை விட்டு மதுரைக்கு வந்தா சங்க அறுத்துருவோம், மதுரைக்கு வந்தா எங்க ஆளுங்க தான் வேல்கம்போட தெரியும், பொருளை போட்டு இறங்கும், என்னடா பண்றீங்க? இப்படி வெறியேத்துறதெல்லாம் ஒரு பெருமையா? இவங்க கோபி சுதாகருக்கு மட்டும் இல்ல, கவினுக்கே இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்தாங்க. கவின் வந்து பல பெண்களோட போட்டோ போட்டிருக்கான், கலீக்ஸோட போட்டோ போட்டோ ஃப்ரெண்ட்ஸோட போட்டோ போட்டோலாம் இந்த நாயை வந்து எடுத்து போட்டு அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்ற அளவுக்கு கேவலமா பிரச்சாரம் பண்ணான். முதல்ல ஜாதி வெறியனை பார்த்தா இந்த கேள்வியை கேளு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லடா. கோபி சுதாகர் என்னவோ பண்ணிட்டு இருக்கட்டும், அவங்க பேங்க் ராபரி கூட பண்ணிருக்கட்டும், சிட் ஃபண்ட் மோசடி கூட பண்ணிருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த வீடியோல இருக்க சொல்றது உண்மையா இல்லையா அதை சொல்றா. இந்த சுர்ஜித் வெட்டினதுக்கு அப்புறம் எவ்வளவு சமூக வலைதளத்துல குடிகாத்த வீரன், காடு வெட்டி படத்துல ஆர் கே சுரேஷ் ஒரு டைலாக் பேசுறாரு, ஏண்டா நாங்க பாலும் தேனும் கொடுத்து தாளாட்டி வளர்ப்போம், அந்த பொண்ணுங்களை நீங்க வந்து தட்டிட்டு போயிருவீங்களாடா. முதல்ல ஏதோ கோழிக்கு தீவனம் போட்டு வளர்த்துற மாதிரி பொண்ணுங்களை பத்தி பேசுறாங்க. எவ்வளவு எவ்வளவு ஏத்த இருக்கணும். இவங்க கெத்துன்னு உருவாக்குறாங்கல்ல, ஒரு சமூக அந்தஸ்தை உருவாக்குறாங்கல்ல, ரீல்ஸை போட்டு அதை போட்டு அந்த கெத்தை ஒட்டுமொத்தமா காலி பண்ணி விட்டாங்க கோசு. அப்ப ஒரு தரப்பு பத்தி தான் வீடியோவே இருக்கு, ரெண்டாவது தரப்பை பத்தி கிடையவே கிடையாது. அது ஒரு இடைநிலை சாதி மனநிலைக்குள்ள இருந்து அந்த சமூகத்துக்குள்ளேயே ஒரு சீர்திருத்தம் செய்யும் ஒரு போக்குல தான் அந்த வீடியோ இருக்குது. அப்ப அங்க ரெண்டு தரப்புலாம் பேசல, அதனால நீ
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல விஷயங்கள் குறித்து பேசுவதற்காக இடதுசாரி சமூக செயற்பாட்டாளர் திரு மதுர் சத்யா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல தொடர்ச்சியா சாதி ஆணவ கொலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அதை எதிர்த்து அதை வந்து ரொம்ப நேர்த்தியா சுட்டிக்காட்டி பரிதாபங்கள்ல இருக்கிற கோபி சுதாகர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த வீடியோ வந்து நீக்கணும், இது வந்து இரு சமூகங்களுக்கிடையே மோதலை ஏற்படுத்தக்கூடிய வண்ணமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு கேஸ் வந்து பல இடங்கள் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
குறிப்பா கோவையை சேர்ந்த தனுஷ்கோடி என்கிற வழக்கறிஞர் வந்து இதை வந்து நீக்கணும், அவங்களோட சேனலே வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு.
முதல்ல கோபி சுதாகர் அவர்களுக்கு பெரிய பாராட்டுகள். பயங்கரமான வீடியோ, ரொம்ப டீட்டெயில்டான, அதாவது ஒரு லைன்ல கலாய்க்கல, இந்த சாதி வெறியர்கள் என்னென்னலாம் செய்வாங்கன்னு பட்டியலிட்டு அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு வசனமாக ரொம்ப நுட்பமாக வேலை பார்த்துருக்காங்க. பெரிய பாராட்டுகள். அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பார்த்தா தெரியும், அத்தனை பேர் டொனேட் பண்றாங்க அந்த வீடியோக்கு. வழக்கமாக வந்து ஆ கோபி மிமிக்ரி சூப்பர், பாடல் சூப்பர்லாம் போடுவாங்க, செமையா கலாச்சிங்க அப்படிலாம் போடுவாங்க. ஆனால் இந்த வீடியோவுக்கு காசு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அதை பார்க்கும்போது இந்த சங்கமம் படத்தில் வந்து மலைத்துளி மலைத்துளி பாட்டு முடியும் போது எல்லாரும் அவங்க கழுத்தில் இருக்கிற செயின்லாம் அந்த வாரி போடுவாங்க.
ம்
அந்த மாதிரியான ஒரு வரவேற்பு அந்த வீடியோக்கு. ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற மனக்குமுறலை இவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த பாராட்டுகள் மட்டுமே வந்துச்சுன்னா கோபி சுதாகர் சரியா செயல்பட்டிருக்காங்க நம்மளால சொல்ல முடியாது. இந்த தனுஷ்கோடி வழக்கு போட்டார்ல, அப்பதான் வந்து கோசு நீங்க பெரிய ஆளுங்க தாங்க, நீங்க சரியான பாதையில தான் போறீங்க. ஏன்னா எதிர்த்தரப்பினரை அது பாதிக்கவே இல்லை அப்படின்னா நீங்க ஏதோ தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். எல்லாரும் வரவேற்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை இருந்தா அது எல்லாரும் வரவேற்கும் விஷயமாகவே இல்லை. அது யாரு யாரு யாருக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் மீதோ ஏறி நின்று அதை மறைத்து செயல்படுகிறதுன்னு அர்த்தம். கரெக்டான ஆப்போசிட் ரியாக்ஷன்ல தனுஷ்கோடி அவர்களுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வந்து கோபி சுதாகர் அவர்களுக்கு சரியான அங்கீகாரத்தை தந்திருக்கிறீர்கள். இப்ப குற்றச்சாட்டுகள் இரு சமூகத்தினரிடையே மோதலை தூண்டுகிறது, வன்முறையை ஊக்குவிக்கிறது, அந்த மிளகாப்பொடி டைலாக்லாம் சொ சொல்லியிருக்காங்க.
ம்.
கோபி சுதாகர் வீடியோவில் முதல்ல எந்த சமூகத்தையும் அவங்க குறிப்பிடல, அது ஓகே. எப்படி ரெண்டு சமூகம் வந்துச்சு? அதாவது ரெண்டு சமூகம் பற்றிலாம் பேசவே இல்லையா, ரெண்டு தரப்பை பற்றிலாம் பேசவே இல்லையா, உன் தரப்பில் என்ன பிரச்சனை இருக்குன்னு மட்டும்தானே பேசியிருக்காங்க அந்த வீடியோவில். அந்த வீடியோவில் பாதிக்கப்பட்டு இறந்து போனவர்கள் தரப்பை காட்டும் விதம் ஏதாவது காட்சி இருக்கா? இல்லை. அப்போ ஒரு தரப்பை பற்றி தான் வீடியோவே இருக்கு, ரெண்டாவது தரப்பை பற்றி கிடையவே கிடையாது. அது ஒரு இடைநிலை சாதி மனநிலைக்குள்ள இருந்து அந்த சமூகத்துக்குள்ளேயே ஒரு சீர்திருத்தம் செய்யும் ஒரு போக்கில் தான் அந்த வீடியோ இருக்குது. அப்போ அங்கே ரெண்டு தரப்புலாம் பேசல, அதனால நீ தேவையில்லாம இப்போ தலித் தரப்பை கூட்டிட்டு வராத, உனக்கு சப்போர்ட்டுக்கு வேணுங்கிறதுக்காக. ஐயோ ரெண்டு தரப்பு ரெண்டு தரப்பெல்லாம் சொல்லப்பா. அதில் கோபி தெளிவாக வசனமே வச்சிருக்காரு. ஏண்டா நானும் உன் கம்யூனிட்டியை சேர்ந்தவன்னா நீ என்னடா இந்த கம்யூனிட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அது என்ன அப்படின்னா அது ஒரு உண்மையை பிரதிபலிக்குது. இப்போ இந்த வெட்னார்ல ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த, அந்த மறவர் சமூகத்தை சேர்ந்த வழக்கு போடுறது யாரு? முக்குலத்தோர் வழக்கறிஞர் சங்கம். நீங்கள் ஊதவே வேணாம் அப்படின்ற மாதிரியான வந்து ஆஜர் ஆகிறார் நம்மள்கிட்ட. இப்போ இந்த சமூகத்தில் எடுத்துக்கோங்க, எந்த அது எந்த ஓபிசி சாதியாருன்னு சொல்லி எல்லாரும் காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு தலித்தை ஒடுக்கணும்னா சுற்றிக்கிட்டு இருக்காங்க கிடையாது.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க வேலையை பார்க்குறாங்க இல்லையா? அப்போ ஒரு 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 சமூகம்னு எடுத்துக்கிட்டா அதில் முற்போக்காளர்களும் இருப்பாங்க. முற்போக்காது பிற்போக்காவது எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குடா அப்படின்ட்டு போகிறவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஒரு சின்ன செக்ஷனாக அந்த கோபி சுதாகர் வீடியோவில் காட்டுற மாதிரி வெள்ளை சட்டையை போட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு கிராப்பை வெட்டிக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு சுற்றுற ஒரு சின்ன கும்பலும் இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த கும்பல் தான் எங்கள் சமூகத்துக்கு நாங்கள் ரெப்ரசன்டேட்டிவ், நாங்கள் அத்தாரிட்டின்னு கையில் எடுத்துக்கிட்டு இந்த வேலையை பார்க்கிறது. நான் வந்து இந்த சாதிக்குன்னு சொல்ல, பொதுவாகவே சாதி அமைப்பு எல்லா சாதிகளுக்கும் இதுதான் முறையாக இருக்குது. அதைத்தான் கோபி சுதாகர் சுட்டி காட்டியிருக்காரு. இவங்க வந்து எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த வீடியோவில் காட்டணும்னா அதை நாங்கள் தாங்க அப்படின்னு. நீ வந்து புகார் கொடுக்கலாம், அவங்க வந்து பொதுவாக எல்லா சாதி அமைப்பும் தான். நீ வந்து ஆமா ஏய் என்னடா சந்தேகப்படுறீங்க, அவங்க இந்த சாதியை சொல்லிடலடா, அந்த சாதி எங்க சாதி தான்டா சொல்றாங்க அப்படின்னு நீங்களே வந்து ஃபோன் பண்ணா பிரச்சனை பானு அப்படின்னு மிஸ்டேக்கோட ஃப்ளெக்ஸ் அடிக்கிற கூட்டம் நாங்கள் தான் அப்படின்னு வந்து ஒத்துக்கிற மாதிரியாக இது ஒரு வாக்கு மூலமாக தான் இருக்குது. இன்னொன்று, ஏன் இவர்கள் இவ்வளோ வெதும்புறாங்க அப்படின்னா, இப்போ நம்மெல்லாம் சாதி எதிர்ப்பை பற்றி பே பேசாத பேச்சா? நம்ம சாதியோட வேற என்ன, அது எப்படி செயல்படுது, அதிகாரத்தில் எப்படி இருக்குது எல்லாம் பேசுகிறோம். இதையெல்லாம் இவங்க டீல் பண்ணிக்கிறதுக்கு கட்டமைப்பு வச்சுருக்கிறாங்க. எப்படி இவங்க வந்து இவங்களால் கோர்ட்டு வழக்காட முடியும், கோர்ட்டு வழக்கில் ஜெயிச்சா கூட ஆள் பலத்தை வச்சு மிரட்ட முடியும், எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவங்க கெத்துன்னு உருவாக்குறாங்கல்ல, ஒரு சமூக அந்தஸ்தை உருவாக்குறாங்கல்ல, ரீல்ஸை போட்டு அதை போட்டு அந்த கெத்தை ஒட்டு மொத்தமாக காலி பண்ணி விட்டாங்க கோசு. நான் இந்த வடிவேல் காமெடியில் வரும்ல, நாளைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் ஓனேவன் தான்டா வரும் அப்படின்ற மாதிரி நாளைக்கு கெத்து ரீல்ஸ் எடுக்கலாம்னு மொபைலை தூக்கிட்டு எவன் போனாலும் அவனுக்கு கோபி சுதாகர் ஞாபகம் வருமா வராதா?
கண்டிப்பா.
ரொம்ப சாதாரணமாக பார்த்தா பரிதாபமாக இருப்பான். ஏன்னா பதினாறு வயசு தான் இருக்கும். இப்போதான் அவனுக்கு மீசியை முளைக்க ஆரம்பிச்சிருக்கும். விழு விழு விழுன்னு. இப்போ நான்லாம் வந்து அப்படிதான் இருந்தேன். பதினாறு வயசுல வந்து தட்டி விட்டிங்கன்னா உடஞ்சிருவேன், அப்படிதான் இருப்பேன். அந்த மாதிரி இருக்கிறான். அவனுக்கு வேட்டி சட்டை கட்டுறதே ஏதோ ஹேங்கரில் வேட்டி சட்டை மாட்டி விட்ட மாதிரி இருக்குது. அதை போட்டுக்கிட்டு அம்மா அப்பா பீரோவில் வச்சிருக்கிற செயின் கின்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு அவர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறத ஸ்லோமோவில் எடுக்கிறான், காரை விட்டு இறங்குறத ஸ்லோமோவில் எடுக்கிறான், செருப்பில் வந்து பொறி வர மாதிரி கிராஃபிக்ஸ் பண்ணுறான். எல்லாத்தையும் பண்ணிட்டு வெட்டருவ சாமி welcome பூமின்னு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். பிஜிஎம் போட்டு அந்த கட்டபொம்மை ஊர் எனக்கு கெட்டவன்னு பேர் எனக்குன்னு பாட்டெல்லாம் போட்டு ரீல்ஸை போடுறான். ஆயிரக்கணக்கில் அந்த மாதிரி ரீல்ஸ் வருது டெய்லி. வெட்டி பயலுக போட்டுக்கிட்டு பின்னாடி வந்து ஒரு சிங்கம் இருக்கும், அந்த பாவம் காட்டில் இருக்க சிங்கம், அதை எல்லா சாதிக்காரனும் சிங்கம் ஏன்டா எவனுமே மனுஷனுக்கு பிறக்க மாட்டீங்களாடான்ற மாதிரி சிங்கத்தை பின்னாடி போட்டுக்கிட்டு அவ்வளோ ஜாதி சங்க பேரையும் போட்டுக்கிட்டு கெத்தா ரீல்ஸ் போட்டுக்கிட்டான். ஒரே ஒரு பன்னெண்டு நிமிஷம் வீடியோ, ஒட்டுமொத்த எக்கோ சிஸ்டமும் காலி. இனி எவனாச்சும் போட்டா கீழே வந்து செகண்ட் பிளாக் செந்தில்னு கமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும் கோசு வீடியோ. அதில் பாருங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வரதெல்லாம் இப்போ எந்த மாதிரி ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த வெட்டியா திருடானுங்க ரீல்ஸ் போடுறானுன்னு சொல்றான்ல, திருவிழாவில் போய் குடிச்சுவிட்டு பிரச்சனை பண்றது. ஏன்னா திருவிழாவில் பிரச்சனை பண்ணாதான் ஈஸியாக போலீஸ் கேஸ் வாங்க முடியும். ஏன்னா அங்கே போலீஸ் காவலுக்கு போட்டிருப்பாங்க, அங்கே போய் பிரச்சனை பண்ணால் நேராக ஸ்டேஷன் கூட்டு போய் வழக்கு போட்டுருவாங்கன்னு தெரியும். வேணும்ட்டே இப்படி ஒரு வழக்கை வாங்கிட்டு, இல்லைன்னா குடிச்சிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் ட்ரிபிள்ஸ் ஓட்டுறது இந்த மாதிரி போய் வழக்கு வாங்கிடுது. அதை எதுவோ சுதந்திர போராட்டத்துக்காக போய் வழக்கு வாங்கின மாதிரி கோர்ட்டுக்கு போய் கையெழுத்து போடுறத அதை ஒரு வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடுறது, இதே பொழப்பா திரியிறானுங்க. இப்போ நாளைக்கு அவன்லாம் பார்க்கும்போது வந்து டேய் செகண்ட் பிளாக் செந்தில்ங்கிறேடா, அவர் செகண்ட் ஹாஃப்ல எப்படி இருந்தாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்காடா அப்படின்னு கோபி சுதாகர் சொல்றதா வரும். இந்த சுர்ஜித்து வெட்டினதுக்கு அப்புறம் எவ்வளவு சமூக வலைதளத்துல குடிகாத்த வீரன், இந்த காடு வெட்டி படத்துல ஆர்கே சுரேஷ் ஒரு டைலாக் பேசுறாரு, ஏண்டா நாங்க பாலும் தேனும் கொடுத்து சீராட்டி தாளாட்டி வளர்ப்போம், அந்த பொண்ணுங்களை நீங்க வந்து தட்டிட்டு போயிருவீங்களாடா. ஏன்னா முதல்ல ஏதோ கோழிக்கு தீவனம் போட்டு வளர்த்துற மாதிரி பொண்ணுங்களை பத்தி பேசுறானுங்க. எவ்வளோ எவ்வளோ ஏத்த இருக்கணும் இவனுங்க. இந்த ரீல்ஸ் எல்லாம் போட்டு கெத்த ஏத்துறானுங்கல்ல, இந்த அந்த சுர்ஜித்து கெத்த ஏத்துறானுங்கல்ல, அது எல்லாத்தையும் இவன் வீரனும் கிடையாது ஒரு மண்ணாங்கண்டியும் கிடையாது. ஏண்டா வீரன் இருக்கிறா மிளகா பொடி அடிச்சு முதுகுல குத்துனான்னு உடச்சு விட்டாரு. நாளைக்கு எவனாச்சும் இந்த மாதிரி ஆதரவா ரீல்ஸ் போட முடியுமா? போட்டா இன்னும் அதையும் தாண்டி ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து அவர் எவ்வளோ பெரிய நேஷனல் அத்லெட் தெரியுமா, எவ்வளோ படிச்சு அப்படின்னு அதையும் சேர்த்து உடச்சு விட்டாரு.
அவர் தரப்புலயும் நியாயம் இருக்குல்ல அப்படின்றாங்க.
இனிமேலு நீ எப்படியுமே சாதிய ஆணவத்துக்கு ஆதரவா ரீல்ஸும் போட முடியாது, பேசவும் முடியாதுங்கிற அளவுக்கு உடச்சு விட்டோனேன்னா இவங்களுக்கு என்ன சொல்றது, திருடனுக்கு தேள் கடிச்ச மாதிரி அப்படி அப்படி ஐயோ ஐயோ அப்படி பதறாங்க. ஏன்னா நீ வந்து இப்போ கோபி சுதாகர் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக நாங்கள் ஒரு இயக்கம் எடுக்கிறோம், ஒரு வழக்கு போடுறோன்னா கூட அது வந்து ஏற்கனவே இருக்கிற பத்து இயக்கங்கள் பதினோரு இயக்கங்கள்ல பன்னெண்டாவது இயக்கம்னு இது புதுசா இருக்கு. இவங்க வந்து ஒரு பட்ஜெட் ஒரு செலவு இல்லாம நம்ம எவ்வளோ பசங்களுக்கு வெறியேத்துறது எல்லாத்தையும் அண்ணா இதானே மேண்டல் மேண்டல் அப்படின்ற மாதிரி நொசுக்கி நொறுக்கிட்டு போயிட்டாங்க. அப்படின்றனாலதான் இவங்களுக்கு வந்து அவ்வளவு ஏற்படுது.
இன்னும் இப்போ இப்போ கோபி சுதாகர் மீது வெறுப்பு இல்லை வெறுப்பு இல்லை வந்து எதிர்க்க முடியாமல் பின்வாசல் வழியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க க்ரௌட் ஃபண்டிங்கில் ஏமாத்துறாங்க, அவங்கெல்லாம் இதை பற்றி பேசலாமா? அஜித் மரணத்தை பற்றி அவங்க பேசுனாங்களா? அதெல்லாம் பேசலாமா? அப்போ அவங்க ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க. இப்படியெல்லாம் எல்லாமே சரின்னு கூட வச்சுக்கோடா. அவன் இந்த வீடியோவில் சொன்னது கரெக்டாக இல்லையா? அதுதான் இங்கே கேள்வி. இவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா, கோபி சுதாகர் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை இல்லை அவங்க ஏமாத்தல, இல்லை அவங்க கட்சி சார்பில், அதெல்லாம் நீ ப்ரூவே பண்ணாத. ஜாதி வெறியனை பார்த்தா இந்த கேள்வியை கேளு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லடா. கோபி சுதாகர் என்னவோ பண்ணிட்டு இருக்கட்டும், அவங்க பேங்க் ராபரி கூட பண்ணிருக்கட்டும், சிட் ஃபண்ட் மோசடி கூட பண்ணிருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த வீடியோவில் இருக்க சொல்லிருக்கிறது உண்மையா இல்லையா, அதுக்கு அதை சொல்றா அப்படின்னு நீங்களே கார்னர் பண்ணணும். ஏன்னா இவங்க கோபி சுதாகருக்கு மட்டும் இல்லை, கவினுக்கே இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். கவின் வந்து பல பெண்களோட ஃபோட்டோ போட்டிருக்கான், கலீக்ஸோட போட்ட ஃபோட்டோ, ஃப்ரெண்ட்ஸோட போட்ட ஃபோட்டோலாம் இந்த நாயை வந்து எடுத்து போட்டு அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்ற அளவுக்கு கேவலமாக பிரச்சாரம் பண்ணாங்க. முதல்ல நீ வந்து பெண்ணை பெண்ணாவே பார்க்கறதில்ல அப்படின்னும் போது உனக்கு இப்படி தான் தெரியும். இன்னொன்று, இதே மாதிரி வெறப்பா சுற்றிக்கிட்டு இருந்த, இதே மாதிரி பெண்களை வந்து தட்டிட்டு போயிருவியா எங்கள் வீட்டு புள்ள அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசிட்டு இருந்தேன்னா எந்த புள்ளையும் உன்கிட்ட பேசாது அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனம்.
இப்ப கூட ரேபிடோ பத்தி ஒரு இஷ்யூ வரப்ப அங்கிருந்து ஒருத்தர் பிரஸ் மீட்ல சொல்றாரு, எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் நாங்க வந்து நிமிந்து பார்த்தாலே வந்து வெட்டுவோம் அப்படின்ற மாதிரி பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
ஆ அதான். அப்போ அப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா எந்த பொண்ணும் உன்னை சீண்டாது. ஏன்னா பெண்களுக்கு அவங்க ஒருத்த என்னன்னு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது இயல்பாகவே கவினை பார்க்கும்போது உனக்கு வயிறு ஏறுறது சகஜம்தான். அதனால தான் வழக்க காலகாலமாக ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் கூலிங் கிளாஸ் போட்டு டிஷர்ட் போட்டு எங்கள் பிள்ளைய அப்போ அதை அதே ஜீன்ஸ் பேண்ட் போடுறது கூலிங் கிளாஸ் போடுறதுலாம் ரொம்ப ஈஸி, கரெக்டாக? அப்போனா நீ என்ன ஒத்துக்கிறேன்னா அதை பண்ண கூட எனக்கு வக்கில்ன்றதை ஒத்துக்கிற. ஆதிக்க சாதி மண்ணில் இருக்கவங்களாம் அதை பண்ண கூட எனக்கு வக்கில்லை அப்படின்றத ஒத்துக்கிற. அப்போ நீ வந்து இன்னொரு சாதி மீது சேரவாரி வீசதாக நினச்சிக்கிட்டு எனக்கு வக்கில்ல,
இன்னொரு பார்வை என்னன்னா, அப்போ அதெல்லாம் பண்ணா ரொம்ப ஈஸியா வந்து பெண்கள் வந்து மயங்கிடுவாங்களா?
அதுதான் முதல்ல பெண்கள் அப்படி மயங்குறதும் இல்லை. வெறும் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்டை மட்டும் வச்சு யாரும் கா காதல் வாழ்க்கைக்கெல்லாம் போகிறதும் கிடையாது. அப்படிதான் நீ நினைக்கிற, நான் நினைக்கிற இதுங்களை சொல்கிறேன், அறிவு கட்டத்துங்களை சொல்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அதை கூட பண்ண வக்கில்ல அப்படின்றதானே சொல்கிற. அப்போ ஒரு நட்புறவை கூட உன்னால் நட்புறவாக பார்க்க முடியல. எத்தனை பெண்களின் வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான் பாருன்னு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க ஸ்டே ஸ்டேட்டஸ். யாராவது அந்த பெண்கள் வந்து என் வாழ்க்கையை சீரழிச்சான்னு உன்கிட்ட சொன்னாங்களா? அப்போ ஒரு பொண்ண பையனோட ஃபோட்டோ எடுக்கிறதே வாழ்க்கையை சீரழிக்கிறது அப்படின்ற அப்படின்ற ஒரு கற்கால மனிதன் போல வாழ்ந்துகிட்டு இருக்கு நீ.
மனநிலை.
இருபத்தோராம் நூற்றாண்டுல வாழ வேண்டிய ஆசாமியே கிடையாது நீ. ஆச்சா, உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. அதான் சொல்றேன், சுத்தி முத்தி த சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் ஃபுல்லா எப்ப பார்த்தாலும் அருவா கம்போடு இருக்கிறத கெத்துன்னு காட்டுது. ஏ மதுரைக்கு எவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு, மதுரை சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண். நம்மளுக்கு வந்து வைகை நதி நாகரிகம்னு உலகத்துல வந்து மனிதர்கள் வந்து வேட்டையாடிக்கிட்டு இருந்தபோது இங்கே ஒரு பெரிய சாம்ராஜ்யமே நடத்திருக்காங்க, பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ போராட்டங்களை பட்டிருக்கு. சுதந்திர போராட்டத்தின் போது ஏகாதிபத்திய எதிர்ப்புல ஒரு முக்கியமான நகரமா இருந்திருக்குது மதுரை. அவ்வளோ ஸ்டூடெண்ட் மூமெண்ட்டை பார்த்துருக்கு. இந்த சிறப்பெல்லாம் விட்டு யானை எவ்வளோ ஹைலைட் இருக்குது அதை விட்டு பிச்சை எடுப்பாங்களான்ற மாதிரி இவ்வளோ ஹைலைட்டை விட்டு மதுரைக்கு வந்தா சங்க அறுத்துருவோம், மதுரைக்கு வந்தா எங்க ஆளுங்க தான், வேல்கம்போட தெரியும், பொருளை போட்டு இறங்குவோம், என்னடா பண்றீங்க? இப்படி வெறியேத்துறதெல்லாம் ஒரு பெருமையா?
இப்போ இந்த ரீல்ஸ் எடுக்கிறத பத்திலாம் சொல்லியிருந்தீங்க.
ம்
அப்போ இந்த சாதியத்தை கடத்தக்கூடிய ஒரு டூலா வந்து இப்போ சோஷியல் மீடியாவும் இருக்கா?
ஆமா, எல்லாமே டூலா இருக்குங்க. பத்திரிகை இருந்த காலத்துல பத்திரிகை டூலா இருந்திருக்குது, ரேடியோல இருந்த காலத்துல ரேடியோ டூலா இருந்திருக்கும். இப்ப சாதியான படுகொலையை நியாயப்படுத்துறதுக்கு சோசியல் மீடியாவும் ஒரு டூலா தான் இருக்குது. அப்ப அங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்குது அப்படின்றதான் அந்த இடத்துல தான் கோபி சுதாகரோட ரோல் ரொம்ப முக்கியமான ரோலா இருந்திருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதனாலதான் இந்த மாதிரியான எதிர்வினைகள்லாம் வருது.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நீர்த்திரையோடு நேரத்தை செலவிட்டு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.